திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அரசு கலைக் கல்லூரியில் இன்று தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச மடிக்கணினி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் எம்பி அவர்கள் மற்றும் செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி எம்எல்ஏ உடன் செய்யாறு அரசு கலைக்கல்லூரி முதல்வர் கலைவாணி அவர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக எம்.எஸ். தரணிவேந்தன் எம்பி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி எம்எல்ஏ அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். செய்யாறு அரசு கலைக்கல்லூரி முதல்வர் கலைவாணி குத்து விளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அனைத்து தனியார் பேச்சு நிலையை மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் இலவச மடி கணினி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் எம்பி அவர்கள் திருகரங்களால் வழங்கப்பட்டு அனைத்து மாணவர்களும் பெற்றுக்கொண்டனர்.
அனைவரையும் வணங்குகின்றேன். நம்முடைய செய்யாறு அறிஞர் அண்ணா அரசினர் கலைக்கல்லூரியிலே இன்று ஒரு விழா என்பது இரு விழாவாக மாறி இன்று அற்புதமாக இரண்டு விழாக்கள் இன்று தொடங்கி இருக்கிறது. ஒன்று செய்யாறு அறிஞர் அண்ணா அரசினர் கலைக்கல்லூரியின் மாணவர் பேரவை தொடக்க விழா, இரண்டு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய விலையில்லா மடிக்கணினி வழங்குகின்ற ஒரு அற்புதமான ரெண்டு விழாக்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த அருமையான விழாக்களுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராய் வந்திருந்து சிறப்பிக்கும் சான்றோர் பெருமகனார் இருவர் நம்முடைய ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய மாண்புமிகு திரு எம்.எஸ். தரணிவேந்தன் ஐயா அவர்களை நம்முடைய கல்லூரியின் சார்பாகவும் பேரவையின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்பதிலே நாம் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்முடைய செய்யாறு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நம்முடைய மாண்புமிகு கடுகனூர் திரு ஓ ஜோதி ஐயா அவர்களையும் இந்த நிகழ்வினுக்கு வருக வருக என வரவேற்று நாங்கள் அமைகின்றோம். இந்த நிகழ்ச்சி
இந்த மடிக்கணினி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களே, நாலந்தா பள்ளியினுடைய தாளாளர் அண்ணன் ஆர். வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஊராட்சி துறையுடன் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற செய்யாறு உதவி இயக்குநர் ஊராட்சி திரு வேல்முருகன் அவர்களே, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பரமேஸ்வரன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலர் லோகநாதன் அவர்களே, நகரமன்ற தலைவர் சகோதரர் மோகன் அவர்களே, நான் சார்ந்த இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் தினகரன் அவர்களே, ஜேசிகே சீனிவாசன் அவர்களே, சங்கர் அவர்களே, சி.கே. ரவிக்குமார் அவர்களே, சு. ராஜ்குமார் அவர்களே, நகர செயலாளர் விஸ்வநாதன் அவர்களே, முன்னாள் நகர செயலாளர் அண்ணன் செல்வபாண்டி அவர்களே, வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் நண்பர் அசோக் அவர்களே, தொண்டர் அணி அமைப்பாளர் ராம் ரவி அவர்களே, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு அமைப்பாளர் மணிவண்ணன் அவர்களே மற்றும் அயலர் அணி துணைத் தலைவர் கார்த்திகன் அவர்களே, கருணாநிதி அவர்களே, ஞானமுருகன் அவர்களே, மதன்குமார், கோபாலகிருஷ்ணன், பெருமாள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற பொறுப்பாளர்களை, கௌரவ விரிவுரையாளர்களை, அனைத்து துறை சார்ந்த தலைவர்களை, பத்திரிகையாளர்களை, ஊடகத்துறை சார்ந்த அன்பர்களை, இந்த மடிக்கணினி வாங்க வருகை தந்திருக்கின்ற பல்வேறு கல்லூரிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக முதல்வர் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள் தமிழகத்திற்கு தந்து இன்றைக்கு வளமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, அதிலும் குறிப்பாக கல்விக்காக எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு அடிப்படை வசதிகளான கல்விக்கூடங்கள் எல்லாம் இன்றைக்கு தனியார் பள்ளிக்கு ஈடாக தரம் உயர்த்தப்பட்டு கட்டிடங்களாக மாற்றப்பட்டு அதன் வழியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் இன்றைக்கு 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு உயர்கல்வி சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், பெண்களுக்கு புதுமை பெண் என்கிற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதம் 1000 ரூபாய், அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான மாணவர்கள் கிராமப்புறத்திலே ஏழை எளிய விவசாய குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு கல்வி கற்பதற்கு தேவையான புத்தகங்களோ இல்லை அதற்கு உபகரணங்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அவர்கள் தாய் தந்தையை நாடி செல்ல வேண்டாம் என்று சொல்லி, தாயாக தந்தையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை படிப்பதற்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தி இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவருடைய முதல்வர் அவர்கள் இப்படிப்பட்ட திட்டத்தை தந்து, அதுவும் குறிப்பாக காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முதன் முதலாக தளபதி அவர்கள் அறிவித்து இன்றைக்கு சிறந்த முறையிலே இன்றைக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் சத்துணவோடு புரத சத்து இருக்க வேண்டும் என்பதற்காக வாரம் 5 முட்டை தந்து இன்றைக்கு மாணவர்கள்லாம் இன்றைக்கு அவர்கள் திறமையாக திறனாக இருப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் தான் வழி உருவாக்கி தந்தார்.
அதிலும் குறிப்பாக இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம். அது மட்டுமல்ல, இந்த கல்லூரியிலே பேரவையை துவக்க விழா தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இந்த சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற 5 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த பேரவையை துவக்க வைக்கின்ற ஒரு பெருமையை நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்ததன் சார்பாக அவருக்கு தொகுதி மக்கள் சார்பாக என் சார்பாக அவருக்கு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பேரவை மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த மடிக்கணினி உலகம் உங்கள் கையில் என்கின்ற வகையிலே முதன் முதலாக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டிலே இந்த IT park உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு மாணவர்கள் எல்லாம் அந்த ஐடி பார்க்கிலே வேலைவாய்ப்பு பெற்று இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகத்தில் இருக்கின்ற சுந்தர் பிச்சை போன்றவர்கள் தான் உலகத்திலே இந்த ஐடியிலே கொடி கட்டி பறக்க என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அவருக்கு பிறகு நம்முடைய தலைவர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள் கல்விக்காக கொடுத்து, அதுவும் இன்றைக்கு மடிக்கணினி 10 லட்சம் மாணவர்களுக்கு, ஏதோ அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் தனியார் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அது தொழில்நுட்ப கல்லூரி ஐடிஐ தொழிற்பயிற்சி நிலையிலே படிக்கின்ற மாணவர்கள், அதே போல் பாலிடெக்னிக் போன்ற மாணவர்களுக்கு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் 10 லட்சம் மடிக்கணினி முதல் தவணையாக வழங்கப்பட்டு, அடுத்து இரண்டாவது தவணையாக இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுப்பதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தயாராக இருக்கிறார். ஆகவே மடிக்கணினியை பெறுகின்ற மாணவர்கள் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு தமிழகத்துக்கும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டு இந்த தமிழ் சமுதாயம் உலக அளவிலே பேசுகின்ற ஒரு வளர்ச்சியை நீங்கள் உருவாக்கி தந்து கல்லூரிக்கு, உங்களுடைய ஆசிரியருக்கு, தமிழகத்துக்கு, நம்முடைய முதல்வருக்கு பெருமை சேர்த்து தருமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களுக்கு கணினி வழங்கும் விழா ஆகிய இரு விழாவிற்கு ஏற்பாடு செய்து எங்களை அழைத்திருக்கின்ற முதல்வர் அருமை சகோதரி அவர்களே, நிகழ்ச்சியிலே என்னுடன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற செய்யார் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஜோதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய முனைவர் கண்ணன் அவர்களே, இங்கே பேராசிரியர் அருமை சகோதரர் தலைவன் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கின்ற ராணி அவர்களே, நிகழ்ச்சி தொகுப்பாளர் அருமை சகோதரி இலக்கிய பேராசிரியர் தேவி அவர்களே, நிகழ்ச்சியில் எங்களுடன் கலந்து கொண்டிருக்கின்ற கல்லூரியுடைய தனியார் கல்லூரிய முதல்வர் அருமை சகோதரர் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, அண்ணன் லோகநாதன் அவர்களே, சமூக ஆர்வலர்கள் அருமை சகோதரர் ஜோதி சீனிவாசன் அவர்களே, சகோதரர் சங்கர் அவர்களே, சகோதரர் ராஜ்குமார் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, நகரமன்ற தலைவர் மோகன்வேல் அவர்களே, அருமை சகோதரர் செல்லபாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் அசோக் அவர்களே, ராம் ரவி அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, அருமை சகோதரர் ஏழுச்சேரி கார்த்திகேயன் அவர்களே, சகோதரர் பாபு அவர்களே, சகோதரர் கருணாகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முனைவர் கலைவாணி முதல்வர் அவர்கள், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அரசு ஊழியர்கள், இங்கே இந்த மணிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சியை பொறுப்பேற்றிருக்கின்ற தேனி பஞ்சாயத்து அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, ஆணையாளர் அவர்களே, அனைத்து கல்லூரியில் வந்திருக்கின்ற பேராசிரியர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை அன்பர்களே, இருபால் மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே நானும் சட்டமன்ற உறுப்பினர் வந்தோம். வரும்போது ஒரே கடவுள். நான் கேட்டேன் பேராசிரியரை, ஏன் இப்படி சவுண்ட் வந்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள் என்று. அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வருவதால் அவர்கள் சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சத்தமல்ல சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேன், நான் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே வருவதால் அவர்கள் சந்தோஷப்படவில்லை, இங்கே மடிக்கணினி தருவதால் அவர் வாங்கும்போது சந்தோஷத்தால் அவர்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். அதுதான் உண்மை. ஏனென்றால் இது அனைவரும் எதிர்பார்த்தது. இன்று போட்டி உலகம், படிப்பிலே போட்டி உலகம், தொழிலே போட்டி உலகம். இன்று நடைமுறைக்கு தேவை மடிக்கணினி என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. அதையும் நான் பேசும்போது சொன்னார்கள், இந்த மடிக்கணினி என்பது சாதாரண மடிக்கணினி அல்ல. இன்று ஒரு பிரைவேட் தனியார் ஒரு கம்பெனி மடிக்கணினி எப்படி பெற்றால் அதில் அதி நவீன தொழில்நுட்பங்கள் இருக்கிறதோ அந்த அதி நவீன தொழில்நுட்பங்கள் இந்த மடிக்கணினியில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நாங்கள் கூட இந்த மடிக்கணினியை ஆரணியிலே தந்தோம், கண்ணாங்கூர் கலைக்கல்லூரியிலே தந்தோம். தந்துவிட்டு ஆரணியிலே மடிக்கணினியை பெற்ற ஒரு மாணவன், அவன் தாயுமானவர் என்ற திட்டத்திலே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவன், பொறியியல் துறையிலே நான்காண்டாம் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவன் நன்றி உரையாற்றி பேசும்போது சொன்னார் அந்த தம்பி, என்னை போல ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் இன்னைக்கு கூலி வேலைக்கு சென்றால்தான் படிக்க வைக்க வேண்டிய ஒரு நிலைமை. எம்மா கூலி வேலை செய்கிறார்கள். நான் பிளஸ் டூ அடுத்தது படிக்க தொடர முடியுமா என்று நினைத்தேன். ஆனால் இந்த தாயுமானவர் தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்ற திட்டத்தில் தான் மாதம் 1000 ரூபாய் பெற்று இந்த வருமானத்தில் படித்த கணினி பட்டதாரியாக உங்கள் முன் நிற்கிறேன் என்றால் நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு செய்யாறுஆரணி அரசு கல்லூரிய ஒரு மாணவன் சொல்லும் போது புல்லரித்து போனோம். காரணம், ஏதோ ஒரு கூட்டத்தில் கூட்டம் இல்லை, பொது கூட்டம் இல்லை, நீங்கள் உணர வேண்டும். நாங்களும் படித்திருக்கின்றோம், படிப்பை தாண்டி வந்திருக்கின்றோம், கல்லூரிகளில் போய் படித்திருக்க நம் சட்டமன்ற உறுப்பினர் சொல்வார், யாரை பார்த்தாலும் இது கல்லூரி மாணவன் கிளாஸ்மேட் என்று சொல்வார்கள். ஆக ஒரு கல்லூரி படிப்பு என்பது ஒரு காலத்திலே வசதி உள்ளவர்கள் படித்த நிலைமை மாறி இந்த சாதாரண ஒரு கடற்கோடி தொண்டைகளுடைய கூலி வேலை செய்வதுடன் படிக்க வைக்கிறார்கள் என்றால் இது முத்தமிழறிஞர் பேரறிஞர் கலைஞர் பெரியார் அண்ணா போட்ட திட்டங்கள் தான் இது தமிழக முதல்வர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இந்த மடிக்கணினியை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும், படிப்புக்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நான் கூட சொல்கிறேன், ஒரு ஒரு விஷயத்தில் எவ்வளவு தவறுகளும் இருக்கிறது, நன்மைகளும் இருக்கிறது. நாம் நன்மைகளை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் நான் கூட ஒரு கதையை பார்த்தேன். ஒரு 8ஆம் நிலை படித்த இரண்டு மாணவர்கள் ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்து வீட்டுக்கு போயிட்டாங்க. விடிகாலம் அங்க ஒரு வீடு தெருவில் ஒரு பெரியவர் உட்கார்ந்தார். ரெண்டு 8ஆவது படிக்கிற மாணவர்கள் வாப்பாடு போட்டு எங்க போயிட்டு வரீங்க? நாடகம் பார்த்துட்டு வரோம். என்ன நாடகம்? ஹரிச்சந்திரா நாடகம். அப்படியா? ஒரு மாணவர் பார்த்து கேட்டார் அந்த பெரியவர், இந்த ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்துட்டு வரைய, இந்த நாடகத்துல என்ன கருத்தை நீ உணர்ந்தாய் என்று அந்த பெரியவர் கேட்டார். ஒரு மாணவர் சொன்னா, இந்த ஹரிச்சந்திரனாக இருக்கின்ற தன் மகன் லோகிதாசன் பாம்பு கடித்து இறந்த போது கூட எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தன் பையன் செத்துட்டவன் தான் பையன், அந்த பணத்தை தூக்கி வந்தவர்கள் தன் மனைவி என்று தெரிந்தால் கூட அந்த கால் காசு அதுக்கு வேண்டிய பணத்தை பெறாமல் அந்த பிணத்தை புதைக்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தால் அந்த பணத்தை பெற்றுக் கொண்டுதான் தன் மகன் என்று சொல்ல அந்த பணத்தை அனுமதித்தான். அதுபோல ஹரிச்சந்திரன் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பொய் சொல்லக்கூடாது என்று இந்த நாடகத்தை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று ஒரு மாணவன் சொன்னான். அடுத்த ஒரு மாணவன் கேட்டார், தம்பி நீ என்ன தெரிஞ்சுக்கிற? அவன் சொன்னா, ஹரிச்சந்திரன் தான் பையன் பிணத்தை பதைக்கிறது காசு இல்லாத காரணத்தால் தான் மனைவி தாலியே அடமான வச்சு காசு வாங்கலாம், எனவே தாலியை அடமான வச்சா பணம் வாங்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரே கருத்து, ஒரே மேடை, எடுத்துக்கின்ற கருத்துக்களை நாம் மாணவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை. அதைத்தான் நீங்க சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், இந்த லேப்டாப்பை நீங்க ஒழுங்கா பயன்படுத்தணும்.
நீங்க படிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தணும்னு மிக சிறப்பாக அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். இந்த கட்சி, இந்த ஆட்சி என்ன நினைக்கிறது? ஒரு மாணவர் சமுதாயம் வளர வேண்டும். நீ பாத்தீங்கன்னா நீ ஜாலியா இருப்பீங்க. இப்ப என்ன வயசு பக்குவம் அப்படி. நீ பாத்தீங்கன்னா இந்த நடிகர் தான் எனக்கு சிறந்தவர். அவன் சொன்னான், எங்க நடிகர் இருந்தா எவ்வளோ சிறந்தவர். அவன் சொன்னான், எனக்கு இந்த நடிகர் தான் சிறந்தவர் அப்படி சொல்ற காலங்கள். அது சொன்னான், இவன் என்ன பக்குவம், வயதாக வயதாக பக்குவம் என்ன ஆகுது? ஒரு மாணவன் அடிச்சாச்சு படிக்கிற அப்படின்னு சொல்றது போய் கேட்டு, எங்க அப்பா தான் நீ ஹீரோ சொல்லுவான். அங்க இருக்கிற எங்க அப்பா தான் ஹீரோ, எங்க அப்பா சும்மா மோசடி ஓட்டுற ஸ்டைல தெரியுமா? இவன் சொல்லுவான், டேய் எங்க அப்பா மாதிரி ஒருத்தர் நல்ல மனுஷனை பார்க்க முடியாதா? ஒரு பேனா வாங்கி கொடுத்தாரு, ஸ்வீட் வாங்கி கொடுத்தாரா எங்க அப்பா அப்படி சொல்லுவாங்க. அவன் எட்டாவது படிக்க சொல்லுவான், அப்பாடா அப்படின்னா. அவன் பத்தாவது போட்டான், எங்க அப்பா டே அட போலாம் அப்படின்னு சொல்லுவான். அதே பையன் தான் +2 படிக்க சொல்ல சொல்லுவான், எங்க அப்பா நல்லா தூங்கி நைஸா எங்க அப்பா பார்த்தாவே பிடிக்க மாட்டார். காலேஜ் போக சொல்ல சொல்லுவான், என்ன சொல்லுவான்? எங்க அப்பா எப்படா ஓய்வாளி நான் சும்மாவே இருக்க மாட்டான் சொல்லுவான். ஒரு திருமணம் நடக்கிறது, பெண்ணை பார்க்கிறார்கள், திருமணம் நடக்கிறது, அவன் ஒரு குழந்தை பிறக்கிறது, அவன் வாழ்க்கையிலே முன்னேறி ஒரு 10 சென்ட் வாங்கணும்னு நினைச்சா அப்ப சொல்லுவான், இது எங்க அப்பா ஒரு வார்த்தை நான் கேட்க வேண்டாம். எவன் பத்தாவது படிக்க சொல்ல எங்க அப்பா பிடிக்காதுன்னு சொன்னாலும், எப்ப +2 படிக்க சொல்ல எங்க அப்பா எங்க எதிரின்னு சொன்னாலும், அவன் பக்குவப்பட்டு ஒரு 10 சென்ட் இடம் வாங்க சொல்ல சொல்லுவான். இல்ல எங்க அப்பா ஒரு வார்த்தை அந்த இடத்தை பத்தி கேட்பேன்னு சொல்லுவான். அதே அவன் ஒரு 50 வயசுல எங்க அப்பாவை கேட்காத நான் செய்ய மாட்டேன் சொல்லுவான். அதே ஒரு 55 வயசுல இவ்வளவு வசதி படைத்திருக்கின்றேன், உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன், இந்த காரை வாங்கியிருக்கின்றேன், இந்த பங்களா வாங்கியிருக்கின்றேன், இந்த பேரை வைத்திருக்கின்றேன், இதையெல்லாம் பார்க்க எங்க அப்பா இல்லையதான் அவன் கண்களிக்கும் போது அதுதானே அந்த உணர்வுகள். இந்த ஸ்டேஜில் பேசிக் கொண்டிருக்கின்ற நான் கூட எங்க அப்பா இல்லையே இந்த நிலைமை பார்த்துட்டு பல முறை யோசனை பண்றேன். இப்ப என் பர்த்டே அன்னைக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்னே என் அப்பா என்ன 18 வயசுல எடுத்துட்டார். சின்ன பையன். நானே ஸ்கூல் போய் நானே புக்கு வாங்கி நானே எல்லாம் பார்த்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அது எங்க அப்பா காரணமான. நீங்க பர்த்டே அன்னைக்கு எனக்கு போன மாசம் 2 மாசம் பர்த்டே அன்னைக்கு என் பையன் எங்க அப்பா போட்டோவே கிடைக்கல. எங்க அப்பா மருவத்தூர்ல ஓம் சக்தியில ஒரு உணவு கொடுத்தாரு. எங்க அப்பா ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 40 ஆண்டுகளுக்கு முன்னே அங்க போய் எங்க பையன் அந்த போட்டோ எடுத்து அந்த பேர் போட்டு என் பர்த்டே அன்னைக்கு ஒரு மூடி ஒரு கவர் கொடுத்தா பிரிச்சு பார்த்தா எங்க அப்பா ஓடு கலங்கி போனேன் என்றால் அந்த உணர்வை நீங்கள் மதிக்க வேண்டும். ஏதோ படிக்கிறதுக்கு வரமே, இங்க சட்டம் போடுறமே, ஆண்டு அடிக்கிறமே, இதெல்லாம் என்ன? உங்க அப்பா உங்க ஸ்கூல் அனுப்பி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு குடிச்சா தெரியுமா?
உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? தான் பெற்ற தாயே குழந்தையை மார்பில் தூப்பா. ஆனா உங்க அப்பா என்ன பண்ணுவாரு? அந்த உன்னை ஒரு பையனா இருந்தாலும் பொண்ணாலும் என் தோளில தூக்கி அனுப்ப சொல்ல என்ன காரணம்? நான் பார்க்கிற உலகத்துல என் தோல் மேல இருக்கிற பையன் மேல இருந்து பார்க்கணும், அந்த நாட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தானே அப்பா. அவர் தானே ஒரு ஸ்கூல் அமைச்சிருக்குது. அப்ப நீங்க படிக்க வேண்டும். இன்னைக்கு நாட்டு நிலைமை என்ன? படிச்சாதானே முன்னுக்கு வரும். நீங்க காலேஜ் வச்சிருக்க வேல்முருகன், நீங்க வசதியான ஒரு ஜோதி, இதையெல்லாம் ஒரு வாய்ப்பு நடந்து விடும். ஆனா படிச்சு போய்விடுமா? ஒரு எம்ஏ படிச்சாரு, நீ பிஏ தகுதியாக என்று சொல்ல முடியுமா? இன்னைக்கு கோடீஸ்வரா ஒரு லட்சாதிபதியா சொல்லலாம். ஆனா ஒரு எம்ஏ படித்தவர் இன்னைக்கு பிஏ ஆகிட்டார் சொல்ல முடியுமா? இன்னைக்கு படிப்பு தான் மனிதனை உயர்த்தும், அதிலும் ஒழுக்கம் தான் மனிதனை உயர்த்தும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நீங்க சொன்னா நல்லா படிக்கிறவங்க என்ன பண்ணுவான்? இங்க இருக்கிற ப்ரொஃபஸர் ஆகலாம், இல்ல இன்னைக்கு ஏணி பஞ்சாயத்து ஆகலாம், இல்ல ஒரு டாக்டர் ஆகலாம். ஆனா படிக்காத கடைசி பெஞ்சில உட்கார அறிவாளி இவங்க சம்பளம் கொடுக்கிற ஒரு முதலியார் ஆகலாம். அவருக்கு திறமையும் முக்கியம் தானே, ஒழுக்கமும் முக்கியம் தானே. ஆக உங்களுக்கு இருக்கான்னு சொல்வது என்னெல்லாம், வரும்போது விசிறித்தீர்களே உங்க தந்தையை நினைத்து பாருங்கள், வரும்போது விசிறித்தீர்களே உங்க தாயை நினைத்து பாருங்கள். இது நாங்கள் டெல்லியிலே மொழி தெரியாமல் சென்று நீ போராடி கொண்டிருக்கின்றமே பாராளுமன்றத்திலே, அங்கே ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார். எங்களை பார்த்தவுடனே தமிழை என்னை பார்த்தவுடனே ஆங்கிலத்தை நிறுத்தி விடுகிறார். அவன் தான் மொழி இந்தி மொழி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் இந்த என்ன நாள் காந்தி மறைந்த நாள். இன்று காலையிலே பார்த்தேன், காந்தி புத்தகத்தை கொடுத்தவுடனே படித்து பார்த்தேன். அது காந்தி ஒரு மாநாட்டுக்கு செல்கின்றார், வட்டமேஜை மாநாட்டிற்கு. அங்கே ராஜாஜி வருகின்றார், புறப்பட்டு விட்டாயா? ரெடியாக இருக்கின்றேன். என்ன ரெடியாக இருக்கின்றீர்கள்? ஒரு நாளுடைய வேட்டி, ஒரு துண்டு, நீங்க சரியாக ரெடியாக இருக்கின்றேன் என்று ராஜாஜி கேட்கும் போது இதை உபயோகித்தால் நான் உடுத்த போகிறேன் என்று கிளம்பி விடுகிறார். எதிரே வந்தவர்கள், என்ன இந்த கதை, நீங்கள் கதர் சட்டை போட சொல்கின்றீர்கள், ஏன் நீங்கள் கதர் சட்டை அணிய வேண்டுமா என்று கேட்டபோது அவர் ராஜா காந்தி சொன்னார், நீங்கள் அணிகிற கதர் சட்டை என்றால் என்று மக்களை பார்த்து சொல்லும் போது அந்த மக்கள் சொன்னார்கள், அந்த கைத்தறி துணியெல்லாம் எங்களுக்கு பணமில்லை என்று சொல்லும் போது நானும் இனிமேல் ஆசை போகின்றேன், என்னைக்கு இந்த இந்தியாவில் முழுவதும் தகுதி வருதோ அன்றைக்கு உடுத்த வேண்டும் என்று சொன்ன காந்தியடிகளாலே ஒன்றிய அரசு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. மாணவ செல்வங்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை உங்களுக்கு அரசியல் மேடை அல்ல, நீங்கள் உணர வேண்டும். நான் சொன்னேன், டெல்லி சென்று எவ்வளவு பிரச்சனைகள் ஆளாகி இருக்கின்றேன் என்பதை போல அங்கே மறுக்கப்படுகிறது, தமிழ் மொழி மறுக்கப்படுகிறது, அந்த உணர்வு மறுக்கப்படுகிறது. இவ்வளவு இந்த காந்தி பிறந்த மண்ணிலே இந்த சுதந்திரம் பெற்ற காந்தியை இன்னைக்கு 100 தெரிந்த இந்த காந்தி பெயரை மத்திய அரசு, ஒன்றிய அரசு இங்கே எடுக்கிறது என்றால் அந்த ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற தமிழர் கம்ப்யூட்டரில் இருக்கின்ற உயர்ந்தவர்கள் இருக்கின்றார் என்றால் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான் என்று அமெரிக்கா சொல்கின்றது.
இன்னைக்கு பீகாரில் இருக்கிற மாணவர்கள் இங்கே ஏழை மாணவர்களாக வருகின்றார்கள். அவர்கள் இருமொழி கொள்கையை ஏற்காமல் இந்தி படித்து வருகின்றார் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆங்கிலம் இன்னைக்கு சொல்கிறாரே தமிழக அரசு என்று என்ன சொல்கிறது? இருமொழி கொள்கை போதும் என்று சொல்கிறது. எந்த இருமொழி கொள்கை? நாங்கள் தமிழ் படிக்கின்றோம், கூட ஆங்கிலம் மட்டும் எங்களுக்கு படித்தால் போதும். இன்னைக்கு அப்படி படித்த மாணவர்கள் தான் இன்று அமெரிக்காவிலே, ரஷ்யாவிலே இன்னைக்கு உயர்ந்த தரத்திலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், நம்ம தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்றால் இருமொழி கொள்கை அதைத்தான் முதல்வர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணர வேண்டும். நீங்கள் படிக்கும் போது ஒழுங்காக படிக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு படிப்பு மட்டும் நான் சொல்ற உயர்த்துமா? இன்னைக்கு படிப்பு பட்டறிவு நான் உங்களிடத்தை பேசிக் கொண்டிருந்தால் நான் ஒரு பெரிய படிப்பாளி அல்ல. என்னுடைய பட்டறிவு, என்னுடைய அனுபவம் தான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதாவது ஒரு தமிழ் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போறேன். அவர் சொன்னா, மாமியார் சொன்னாங்க, அம்மா ஆமா என்னப்பா படிச்சிருக்க?
சார் முன்னாடி பாருங்க.
ANR கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
இங்க பாருங்க மேடம்.
P Saranya.
நான் போன் கொஞ்சம்
P Ramya.
ஆமா கொஞ்சம் பின்னாடி வாமா. மேடம் தெரியல மேடம்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரி. We Sivasankaran, we Charumathi.
எல்லாம் ஃப்ரண்ட்ல பார்க்கலாம், இங்க பாருங்க.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரி, we Sivasankaran, we Charumathi.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
செய்யார் தனியார் தொழில் பயிற்சி நிறுவனம். R Sakthivel, S Vinodkumar, M Visu.
கொஞ்சம் சைடுல வாங்க.
Sakthivel, R Sakthivel. S Vinodkumar, M Visu. Swami Vivekananda தனியார் தொழில் பயிற்சி நிறுவனம். ஆர் சேதுநாதன், இ வெங்கடேச பெருமாள்.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.